நிறைய பேர் விரும்பி பார்த்துட்டு வந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. என்ன தொடர், யாரை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையுமே இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. சன் டிவியில் வந்துட்டுருக்க நிறைய சீரியல்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கவர்ந்து போயிட்டுருக்கு. அதில் முக்கியமான ஒரு சீரியல் தான் மணமகளே வா. இந்த சீரியலும் ஓரளவுக்கு நல்ல ஆதரவோடு போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மணமகளே வா சீரியலில் ரோஹிணி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் அனு விக்னேஷ். இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது குறித்த நிறையா ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சோசியல் மீடியாஸில் அப்பப்போ ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அதை பார்த்த ரசிகர்கள் இவங்க இதனால் சீரியல்லேருந்து விலகுவாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தான் ஸோ இவங்க சீரியல்லேருந்து குவிட் பண்ணியிருக்காங்க. இவங்க நடிச்சிட்டு இருந்த ரோஹிணி கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தீப்தி ராஜேந்திரா அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. இவங்கள நம்ம சுந்தரி, பிரியமான தோழி போன்ற நிறைய சீரியல்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ இவங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யதார்த்தமாக நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகை. ஸோ இவங்க தான் இனிமேல் ரோஹிணி கதாபாத்திரத்தில் மணமகளே வா சீரியலில் நடிக்க இருக்காங்க. இந்த மாற்றமானது ரீசெண்டாக நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மணமகளே வா சீரியல் ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு சீரியல் சினிமா செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.